ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கேக் செய்வதற்கான ஈஸியான சூப்பரான டிப்ஸை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல் டிப்ஸ் என்னென்னா, கேக் செய்யும்போது முட்டை போன்ற பொருட்களை கேக் செய்வதற்கு முன் குளிர்சாதன பெட்டியிலிருந்து எடுத்து அறை வெப்பநிலைக்கு கொண்டு வருவது ரொம்ப முக்கியங்க. கேக் பேக்கிங் செய்யும் பாத்திரத்தில் வெண்ணெய் தடவி மாவு தூவி தட்டி தயார் நிலையில் வைத்திருப்பதும் அவசியங்க. மாவை மிகவும் அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ கலக்காம பார்த்து கொள்ளணுங்க. சரியான அளவில் மெதுவாக கலக்கிறது கேக் ரொம்ப சாஃப்டாக வர்றதுக்கு உதவி செய்யுங்க. கேக் கலவையை பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பில் வைப்பதற்கு முன் அடுப்பை சரியான வெப்பநிலையில் நன்கு சூடாகி வைக்கிறதும் ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. கேக்கின் வகையை பொறுத்து பேக்கிங் நேரம் மாறுபடுங்க. சரியான நேரத்தில் கேக்கை வெளியே எடுப்பது ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. கடைசி டிப்ஸ் என்னன்னா, கேக் வெந்ததும் அதை அடுப்புலேருந்து எடுத்த பிறகு உடனடியாக பாத்திரத்துலேருந்து எடுக்காமல் சிறிது நேரம் ஆற விட்டு பின்னர் வெளியே எடுக்கணுங்க. கேக்கின் மேற்புறமும் சமமாக இருக்க கேக் நன்கு ஆறிய பிறகு ஃப்ரோஸ்டிங் அல்லது ஐசிங் செய்வது ரொம்ப நல்லதுங்க. டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா சாஃப்டான மற்றும் சுவையான கேக்கை வீட்டிலேயே சுலபமாக செய்யலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.